மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்ணகியினுடைய உயிர் தோழி தேவந்தி தனக்காக வழிபாடு நிகழ்த்துவதை காட்டிலும் தன் உயிர் தோழியாகிய கண்ணகி கோவலனோடு சேர வேண்டும் என்று அவள் பாசண்ட சாத்தன் கோயிலிலே தொடர்ந்து வழிபாடு நிகழ்த்தினாள். அதுபோல இல்லுரை தெய்வத்தையும் வணங்கினாள், வாழ்த்தினாள், போற்றினாள் என்று நாம் தொடர்ந்து பார்த்தோம். அந்த வகையிலே தேவந்தியினுடைய வழிபாடு அறிந்த கண்ணகி ஆறுதல் அடைந்தாள். எனக்காக வழிபடுகிற, எனக்காக நல்லெண்ணத்தோடு செயல்படுகிற தேவந்தியினுடைய ஆறுதல் வார்த்தையைப் போல நான் மீண்டும் கோவலனிடம் சேர்ந்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் தான் நான் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் நேற்றைய தினம் இரவு அதிகாலையிலே எனக்கு ஒரு கனவு தோன்றியது. அந்த கனவை நினைக்கிற பொழுது எனக்கு சற்று பயமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. அதற்கு என்ன பொருள் என்றும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கண்ணகி தேவந்தியிடம் சொன்னாள். பொதுவாக கனவு என்பது காலம் காலமாக நிமித்தமாக சகுனமாக இருந்த வளர்ச்சியிலே தொடர்ந்து மனம் உந்தப்படுகிற பொழுது, அழுத்தப்படுகிற பொழுது வேதனையினுடைய வெளிப்பாடாக அல்லது எண்ணத்தின் வெளிப்பாடாக, எண்ணத்திற்குள் பொதிந்ததன் கருத்து வெளிப்பாடாக அந்த கனவு வருகிறது என்றெல்லாம் உளவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி கனவு காண்பார்கள். சில பேரை மாடு விரட்டிக்கிட்டு வர்ற மாதிரி கனவு வரும். அதுக்கு நம்ம ஆளுக பொருள் வேற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்லுவாங்க. மாடு விரட்டிக்கிட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னா உனக்கு துன்பம் தொடர்கிறது, அது குத்திருச்சுன்னு சொன்னா உனக்கு துன்பம் விலகிருச்சும்பாங்க. உண்மையிலே நேருக்கு நேர மாடு குத்துனா அது துன்பமாக போய்விடும். ஆனால் கனவிலே மாடு குத்தி விட்டது என்று சொன்னால் அது துன்பம் நீங்கி விட்டது என்று சொல்வார்கள். அப்படி கனவுகளின் நம்பிக்கை காலம் காலமாக நம்மிடத்திலே இருந்து வருகிற நிலையில கண்ணகி என்ன அப்படி என்ன கனவு கண்டாள், அந்த கனவினை தேவந்தியிடம் எவ்வாறாக வெளிப்படுத்தினாள் என்ற நிலையினை அடிகளார் நமக்கு சொல்லுகிறார். கண்ணகி தேவந்தியிடம் என்ன கனவு கண்டதாக சொன்னார் என்று சொன்னால், ஒரு நகரம், அந்த நகரத்திலே நானும் என் கணவனாகிய கோவலனும் ஒன்றாக கைப்பிடித்து கொண்டு செல்லுகிறோம். செல்லுகிற பொழுது என் கணவன் கோவலன் மேல் தகாத பழி ஒன்று சுமத்தப்படுகிறது. ஒரு தேள் எங்கள் இருவரையும் தாக்கியது போன்ற, தேள் கொட்டியது போன்ற ஒரு உணர்வினை நான் கண்டேன். என் கோவலனும் அந்த தேள் கொட்டியது போல ஒரு துன்பத்தை அடைகிறார். அப்படி தீங்கு எங்கள் இரண்டு பேரையும் வந்து ஒட்டி கொள்கிறது. கணவன் பழி சுமத்தப்படுகிற காரணத்தினால் அந்த தீங்கும் துயரமும் எங்கள் இருவரையும் கவ்விக்கொள்கிறது. அதற்கு பிறகு கோவலன் ஒரு வழக்கிலே சிக்கிக் கொள்கிறான். சிக்கிக் கொள்கிற பொழுது மன்னன் தவறான தீர்ப்பை வழங்கி விடுகிறான். இதனால் அந்த மக்களுக்கு தீங்கு ஏற்படுகிறது. என்னால் தீங்கு ஏற்படுகிறது. ஒரு தகாத பழி சுமத்தப்பட்ட காரணத்தினால் என் கணவன் வழக்கிலே தவறான தீர்ப்பு வழங்கப்பட்டு களவு சுமத்தப்படுகிறான். அதனால் நாங்கள் இருவரும் தீங்கடைந்தோம். அப்படி மன்னன் தவறான தீர்ப்பு அளித்த காரணத்தினால் என்னால் ஒரு நகரத்து மக்களுக்கு தீங்கு ஏற்படுவதாக நான் கனவு கண்டேன். என்னால் பேச முடியவில்லை. நான் செய்த குற்றத்தால் அந்த தீங்கு நிகழ்ந்ததா என்றும் எனக்கு புரியவில்லை. அதற்கு பிறகு பெரிய நன்மை ஏற்படுகிறது. நான் தெய்வமாக்கப்படுகிறேன், பெரிய நன்மை ஏற்படுகிறது. இதையெல்லாம் நான் சொல்லுவதை கேட்டால் உனக்கு சிரிப்பு கூட ஏற்படலாம். ஆனால் நான் கண்ட கனவு அத்தனையும் என்னிடத்திலே நினைவாக இப்பொழுது தோன்றுகிறது. இதற்கு என்ன பொருள் என்று தெரியவில்லையே தேவந்தி. என்ன தீங்கு நிகழுமோ, என்ன துயரம் நிகழுமோ, என்ன இன்னல் வருமோ, என்ன இடர்பாடு எங்களை சூழுமோ என்று எனக்கு தெரியவில்லையே தேவந்தி என்று சொல்லுவதாக தன்னுடைய கனவினை உயிர் தோழியாகிய தேவந்தியிடம் கண்ணகி வெளிப்படுத்துகிறார். இந்த கண்ணகி வெளிப்படுத்திய கனவினை இளங்கோவடிகள் இப்படித்தான் நம்மிடத்திலே பாடி வைத்திருக்கிறார். கடுக்கும் என் நெஞ்சம் கனவினால் என் கை பிடித்தனன் போய் ஓர் பெரும்பதியுள் பட்டோம், பட்ட பதியில் படாதது ஒரு வார்த்தை இட்டனர் ஊரார் இடுதேள் இட்டு எந்தன் மேல் கோவலர்க்கு உற்றதோர் தீங்கு என்றது கேட்டு காவலன் முன்னர் யான் கட்டுரைத்தேன். அந்த காவலன் முன்னால் நான் கோபமுற்று பேசினேன். காவலன் முன்னர் யான் கட்டு உரைத்தேன், காவலனோடு ஊர்க்கு உற்ற தீங்கும் ஒன்று உண்டால். காவலனிடம் நான் கோபமடைந்தேன், அதுபோல மன்னனிடம் கோபமுற்றேன், வழக்கினை நான் தொடுத்தேன். அதனால் ஊர்க்கு உற்ற தீங்கும் ஒன்று உண்டால் உரையாடேன். தீக்குற்றம் போலும் செறிதொடி தீக்குற்றம் உற்றனோடு உற்ற ஒருவனோடு யான் உற்ற நச்சிரம் கேட்கின் நகையாகும் பொற்றொடி. இதை நான் கண்ட கனவை உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு சிரிப்பு கூட வரலாம், ஆனால் எனக்கு என்ன கவலை? நீ எனக்கு ஆறுதலாக வழிபாடு நிகழ்த்தினாயே, அவையெல்லாம் கைகூடுமா கைகூடாதா? நாங்கள் சேர்ந்ததற்கு பிறகும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? இல்லை, நான் கண்ட கனவு போல என் கணவனுக்கு தீங்கு ஏற்பட்டு அதை உணர்ந்து வழக்காடிய என்னால் ஒரு நகரத்திற்கும் தீங்கு ஏற்பட்டு விடுமோ என்று நான் அச்சத்திலே கவலையிலே இருக்கிறேன் தேவந்தி என்று சொல்லி தன்னுடைய கனவினை தோழியாகிய தேவந்தியிடம் எடுத்துரைத்த அந்த காட்சிகளை எல்லாம் நம்மிடத்திலே கொண்டு வந்து இளங்கோவடிகள் மிகச்சிறப்பாக நேர்த்தியாக சொல்லி இருக்கிறார். மேலும் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.